வணக்கம். டியோஷன் தமிழ் நெஞ்சங்களுக்கு பாரம்பரிய சிவசுப்பிரமணி ஜோதிடரின் அன்பு வணக்கங்கள். 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற்றம் அடைகிறார். அப்போ இந்த 12 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், ஏற்றம் தாழ்வு, வளர்ச்சி, மைனஸ் பிளஸ், யார் எதை செய்யலாம், யார் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பொது பலன் விரிவாக இந்த 12 ராசிகளுக்கு இப்ப பலன் பார்க்கலாம். வணக்கம். மிதுனராசி நேயர்களே அன்பு வணக்கம். மிதுனராசி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ராகு கேது அடிப்படையில மிதுனத்துக்கு 4ஆம் இடத்துல கேதுவும் 10ஆம் இடத்துல வந்து ராகுவும் அமைஞ்சிருக்கிறார். இந்த 2024ல இந்த 4ஆம் இடத்துலையும் அதாவது வந்து 10ஆம் இடத்துலையும் அதாவது ராகு கேது அமைப்பு வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இல்லாம தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பாதகமா சாதகமானா சாதகம் சொல்றதை விட சாதகத்துல ஒரு பாதகம் கலந்துதான் இந்த 2024 பயணிச்சிட்டு இருக்குதுங்க. இந்த அடிப்படையில அதாவது வந்து மிதுனத்துக்கு இந்த குரு பயிற்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அடிப்படை பாக்குறப்ப மிதுன ராசிக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 11 இருந்த சர்வ குரு லாப குரு இன்னைக்கு வந்து விரய குருவா வந்து பார்த்துட்டா 12ஆம் இடத்துல உட்கார போறாருங்க. 12ஆம் இடத்துல உட்கார போறாருங்க. அப்ப இந்த 12ஆம் இடத்துல உட்காரக்கூடிய குரு இந்த மிதுனத்துக்கு இந்த ஒரு வருஷ காலகட்டம் எந்த மாதிரி ஒரு நன்மைகள் தீமைகள் கொடுப்பார் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா 12ன்றது சுப விரயம். அப்ப குரு ஸ்தான குரு அடிப்படையில குருவுடைய செயல்பாடுல சுப விரயங்கள் செய்யணும். வீடு வாங்கலாம், ஒரு வீடு இருக்கு இன்னொரு வீடுக்கு ஸ்டெப் எடுக்கலாம், பேங்க்ல லோன் ட்ரை பண்ணலாம், கடன் படலாம், வீட்டை வந்து புதுப்பிக்கலாம். அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு நிலம் வாங்கலாம், சைட்டு மனை மண் மனை வாங்கலாம், பொருள் தேடலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வட்டிக்கு வியாபாரம் கொடுக்கிற, வட்டிக்கு கொடுக்கிற, நான் பங்குச்சந்தையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், நான் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஆன்லைன் பிசினஸ் செய்யறேன் அப்படின்றவங்க மிதுன ராசியில யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. கண்டிப்பா லாஸ் ஆயிடும். ஏன்னா விரயஸ்தானம்ன்றது வந்து சுப விரயமா காட்டலாம் இல்லையோ, தொழில் விரயம், அதாவது கடன்பட்டு தொழில் செய்யக்கூடாது. பெரிய லெவலில் 1 கோடி 2 கோடி வந்து நான் லோன் வாங்குறேன் அப்படின்னா அது பிசினஸ்ல போடக்கூடாது. ஒரு மனை ஒரு வீடு கட்டுறதுக்காக கடன் படலாம், ஒரு வீடு வாங்குறதுக்காக கடன் படலாம், ஒரு நிலம் வாங்குறதுக்காக கடன் படலாம். ஒரு பெரிய லெவல்ல டெவலப்மெண்ட் இருக்கிறப்ப ஒரு சிறு கடன் பட்டு அது மேலும் ரெனியூ பண்ணலாம். ஆனால் புதுசா ஒரு தொழில் செய்ய போறேன், அந்த தொழிலுக்காக வந்து பார்த்துட்டா ஒரு கோடி கணக்குல நான் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க போறேன்னா அது கண்டிப்பா கடங்காரம் ஆக்கி விட்டுட்டு போயிடும்.
அப்ப இந்த 2024 மே 1க்கு மேல புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. அதே நேரத்துல கல்வி சம்பந்தப்பட்டதுக்காகவும், அதாவது வந்து வெளிநாடு கல்விகள், வெளிநாடு பிரயாணங்கள், தாயை சார்ந்தது, அதாவது வந்து தாய் பெண்கள் சம்பந்தப்பட்ட ரீதியில நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கல்வி சம்பந்தப்பட்டதிலையும் ஒரு சுபக்ஷங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மிதுன ராசிக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நான்காம் வீட்டுல கேது இருக்காரு. அதாவது கேதுவோட வந்து பாத்துட்டா குரு பார்வையும் இருக்கு. அப்ப தாய் வழி சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, மனைவியும் சம்பந்தப்பட்டது அனைத்துமே வந்து பார்த்துட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒண்ணு ராசிக்காரங்களால அவங்கள சந்தோஷப்படுத்தலாம், இல்ல அவங்களால இவங்க சந்தோஷம் அடையலாம். அதே நேரத்துல வந்து இந்த ஒரு காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதாவது ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அது நகையா இருந்தாலும் சரி, சீட்டு போடுறவங்களா இருந்தாலும் சரி, வட்டி வியாபாரங்கள் செய்யறதா இருந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்துட்டா கணக்கு இல்லாம வந்து பார்த்துட்டா நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு பொருள் கொடுத்து அனுப்புறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அது சிக்கல்ல முடியும், பிரச்சனை தான் இருக்கும். அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா சுப விரயங்கள் செஞ்சுக்கிட்டு அமைதியான முறையில செயல்பாடு பண்ணிக்கிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தை கடந்துடலாம். இது பிளஸ்ஸா மைனஸானா மைனஸ் மைனஸ் கலந்த பிளஸ், பிளஸ் முழுமையும் இல்லை. அப்ப மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஒரு காலகட்டம் நிதானமும் பொறுமையும் தேவை. பெண்களால் ஒரு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அது தாயா இருந்தாலும் சரி, சகோதரியா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, நட்பு ரீதியில் இருந்தாலும் சரி, பெண்களால் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மிதுன ராசிக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு 12ல குரு இருக்காரு. குரு இருந்தாலுமே வந்து 4வது வீட்டுல வந்து பார்த்துட்டீங்கன்னா கன்னில வந்து குரு பார்வை, அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா 6ல வந்து குரு பார்வை, அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா 8ல வந்து பார்த்துட்டா மகரத்திலையும் குரு பார்வை. இந்த 3 குரு பார்வையும் கன்னி, விருச்சிகம், மகரம், இந்த 3 குரு பார்வையும் மிதுனத்துக்கு சப்போர்ட் தான். சப்போர்ட்டான இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் நிதானமும் யாரை நம்பியும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இல்லாம ஒரு காரியம் செய்யறது இந்த வருஷம் இந்த 2024 மே 1ல இருந்து 2025 மே 1 வரைக்கும் குருவுடைய பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காது, உங்களுக்கு சாதகமா இருக்காது. பொறுமையும் நிதானமும் உன்னுடைய கண் பார்வையில, உங்களுடைய கண் பார்வையில உங்களுக்கு ஒரு காரியம் நடக்குது, அது சுபவிரயமா இருக்குது, அதாவது வந்து எந்த ஒரு காலநிலை சூழ்நிலையும் அது வந்து பார்த்துட்டு நமக்கு மைனஸ் ஆகாது அப்படின்ற ஒரு அடிப்படையில பக்காவா இருக்கிற விஷயம் மண், மனை, பொன், இந்த 3 விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு இந்த வருஷம் மைனஸ் ஆகாது. அதே நேரத்துல இந்த இடம், இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 உங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸ் ஆனா மைனஸ் மைனஸ் கலந்த பிளஸ் இருக்கு. அந்த நேரத்துல பொறுமை நிதானமே செயல்பட்டால் இந்த காலகட்டத்தை கடக்கலாம், எந்த ஒரு குறை இருக்காது. பொறுமையே அவசியம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.